கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு கர்த்தர் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். யோசுவா எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 13வது வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய சேனையின் அதிபதி உருவின பட்டயத்தோடு உனக்கு உதவி செய்ய உங்க முன்னால வந்து நிற்கிறார். இன்னைக்கு அப்படி கட்டாயம் உதவி செய்வார். வாசிப்போம். பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்து சேர்ந்தவரா, எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரா என்று கேட்டான். அதற்கு அவர் அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். எப்படி? கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் உருவின பட்டயத்தோடு உங்களுக்கு எனக்கு உதவி செய்ய வந்து நிற்கிறார். யோசுவா வெளியில வந்து பார்க்கிறார், எரிகோ அடைக்கப்பட்டிருக்கிறது. வெல் எக்யூப்டு எரிகோ. கொஞ்சம் சில ஒரு 7-10 ஏக்கருக்குள்ளதான் இருக்கும். அக்கார்டிங் டு நம்ம எவிடன்ஸ் பார்த்தா ஒரு 7 ஏக்கர் தான். இப்படி வச்சுக்கிடுவோம். அதுல வெளியே 44-50 அடி கோட்டை, 2 கோட்டை 6 கட்டப்பட்டிருக்கு. நடுவுல மண் சுவர், மேலே இட நெருக்கடியினால மேலே ஒதுக்கப்பட்டவர்களெல்லாம் மேலே இருக்காங்க. இந்த அடைக்கப்பட்ட வாசல் யோசுவா பார்க்கிறார். நானும் உங்களை பார்த்தா சொல்றேன், உங்களுக்கு முன்னால அடைக்கப்பட்ட வாசலை பார்க்கிறீங்களா? வேலையில எத்தனையோ இன்டர்வியூ உங்க பிள்ளைகளை அட்டன் பண்ணியிருப்பாங்க, வாசல் அடைக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வந்து நிற்கிறார். கேஸ்ல ஜட்ஜுக்கு முன்னால நிற்பீங்க, அந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் சேனையின் அதிபதியாய் உருவின பட்டயத்தோடு உங்களுக்கு முன்னால உதவி செய்ய வந்து நிற்கிறார். உங்களுடைய வியாதி, துன்பம், எந்த பிரச்சனையா இருந்தாலும், உங்களை எதிர்த்து போராடுகிற ஜனங்களா இருந்தாலும், யோசுவா வெளியே வந்து கர்த்தரை நோக்கி கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அது பாருங்க, வெளியிலே தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, கண்களை வானத்துக்கு நேர ஏறெடுத்து பார்க்கும்போது முன்னால உருவின பட்டயத்தோடு. நானும் சொல்றேன், நீங்க உங்க பிரச்சனையை நினைத்து, அடைக்கப்பட்ட வாசலை நினைத்து தேவனை நோக்கி பார்க்கிறீங்கன்னா அவர் வருவார். நீங்க துதிப்பீங்க, துதியினால் கோட்டை உடையும். உங்களுக்காக நீங்க துதிக்க துதிக்க அந்த உருவின பட்டயத்தோடு இருக்கவர் அவர் யுத்தம் பண்ணுவார், கோட்டை உடைக்கப்படும். நம்ம சும்மா இருந்தா போதும். இதான் கர்த்தர் சொல்றார். துதியுங்க, உங்களை ஜெயம் தானாய் தேடி வரும். உதவி பட்டயத்தோடி வந்து இருக்கிறார். நீங்களெல்லாம் தகப்பனே, துதிக்க துதிக்க இன்பம் பெருகும் அல்ல, வெற்றி கிடைக்கும். துதிக்க துதிக்க ஜெயம் தானாய் வரும். துதியினால் அடைக்கப்பட்ட வாசல் உடைக்கப்பட்டது. முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை கொடுத்த நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.